நடுக்கடலில் சீன கப்பலும் பிலிப்பைன்ஸ் கப்பலும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதால் பதற்றம் அதிகரித்துள்ளது. எல்லைப் பகுதியில் என்ன நடந்தது பார்க்கலாம். தென்சீன கடல் பகுதியில் உள்ள ஸ்கார்பரோ ஷோல் தீவு மீன் வளங்கள் மற்றும் கனிம வளங்கள் நிறைந்த பகுதியாகும். இந்த தீவு பிலிப்பைன்ஸ் நாட்டின் முக்கிய தீவான லுசோனுக்கு மேற்கே இருநூற்று இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் ஹாங்காங் மாகாணத்திலிருந்து தென்கிழக்கே எண்ணூற்று எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இங்கு இரு நாடு மீனவர்களும் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். சீனா, பிலிப்பைன்ஸ் இரு நாடுகளும் இந்த தீவுக்கு உரிமை கோரி வருவதால் அடிக்கடி மோதல் போக்கு நீடித்து வருகிறது. தற்போது வரை இரு நாடுகளுக்கு இடையே சுமூகமான முடிவு எட்டப்படவில்லை. இதன் காரணமாக சீனா, பிலிப்பைன்ஸ் இடையே பதற்றம் நீடித்து வருகிறது. இப்படி பரபரப்பான பதற்றத்திற்கு மத்தியில் ஸ்கார்பரோ ஷோலின் ஒரு பகுதியை தேசிய இயற்கை இருப்பு பகுதியாக சீனா அறிவித்தது. ஸ்கார்பரோ ஷோல் என்பது தென் சீன கடலில் உள்ள ஒரு சர்ச்சைக்குரிய கடல் பகுதி. இது சீனா, பிலிப்பைன்ஸ் மற்றும் தைவான் ஆகிய மூன்று நாடுகளும் உரிமை கொண்டாடி வருகின்றன. இந்த தீவு சீனாவால் குவாங்யாங் தீவு என்றும் பிலிப்பைன்ஸில் பனாடாக் ஷோல் எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த பகுதி வளமான மீன் வளங்கள் மற்றும் பெட்ரோலியம் போன்ற கனிம வளங்கள் நிறைந்துள்ளதால் மூன்று நாடுகளும் உரிமை கோரி வருகின்றன. இப்படியான சூழலில் இந்த ஸ்கார்பரோ ஷோல் தீவை தேசிய இயற்கை இருப்பு பகுதி என சீனா அறிவித்துள்ளது. இதற்கு பிலிப்பைன்ஸ் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. இத்தகைய அறிவிப்பு தங்கள் உரிமைகள் மற்றும் அதிகார வரம்பை மீறுவதாக உள்ளது என சீனா எச்சரித்திருந்தது. இந்த நிலையில் ஸ்கார்பரோ ஷோல் பகுதி அருகே சீன கடலோர காவல்படை கப்பலும் பிலிப்பைன்ஸ் நாட்டின் கப்பல் ஒன்றும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. வேண்டுமென்றே பிலிப்பைன்ஸ் கப்பல் ஒன்று தங்கள் நாட்டு கப்பல் மீது மோதியதாக சீனா குற்றம் சாட்டியுள்ளது. சீனாவின் குற்றச்சாட்டுக்கு பிலிப்பைன்ஸ் எந்த பதிலும் சொல்லாமல் மௌனம் காத்து வருகிறது. இதனால் சீனாவுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இடையே பதற்றம் நீடித்து வருகிறது.